ஐயா பிரேவிஸ், நீங்க இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை CSK காண்டி கொடுத்தீங்க அப்படின்னா சும்மா எப்படி இருக்கும் தெரியுமா? வேற லெவல்ல இருக்கும். இப்படி வந்து டெவால் பிரேவிஸை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து சவுத் ஆப்பிரிக்காவே வின் பண்ண வச்சுட்டாருங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த செகண்ட் T20 மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு மாற்றி மாற்றி விக்கெட் போயிடுச்சுங்க. 57 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல வந்து இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே சவுத் ஆப்பிரிக்கா கம்மியான ஸ்கோரை தான் எடுக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதாங்க களத்துல இருந்த ஸ்டப்ஸும் பிரேவிஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல ஸ்டப்ஸு கூட கொஞ்சம் பொறுமையாக தாங்க வந்து விளையாண்டாரு. ஆனா பிரேவிஸ் இருந்துகிட்டு சும்மா நான் எல்லா பாலையும் கண்ணா பின்னா அடிப்பேன் அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பறக்க விட்டாரு. இதுல பிரேவிஸோட கேட்சை வேற ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுதான்ப்பா எனக்கு கிடைச்ச சான்ஸு, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டாருங்க. 41 பால்ல செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் கடைசி வரைக்கும் நின்று ஆடிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி 125 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாருங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா 20 ஓவர் முடிவுல 218 ரன் வந்து எடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா இது ஒரு பெரிய டார்கெட் தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் ஆஸ்திரேலியா இந்த டார்கெட்டை சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு, கிரவுண்டு வேற சின்னதாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது, அதனால ஆஸ்திரேலியாவும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஹெட்டும் கிரீனும் வந்தவொடனே நடைய கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க அவுட் ஆனதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸும் டிம் டேவிடும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல மிச்சல் மார்ஸு நல்ல அதிரடி காட்டி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் மிச்சல் மார்ஸ் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் டிம் டேவிடும் அவுட் ஆயிட்டாருங்க. பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல, சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டு அவங்களும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வெறும் 165 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா 53 ரன்னு வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்ப சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை வின் பண்ணனால இந்த T20 series வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக மாறி இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் T20 மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க, இப்போ செகண்ட் மேட்சை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இதனால வந்து இந்த சீரீஸ்ல என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா, மூணாவது T20 மேட்சை யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க. அதனால இந்த சீரீஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்குங்க. உண்மையிலே சவுத் ஆப்பிரிக்கா இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் டெவால் பிரவிஸோட அதிரடியான ஆட்டம் தாங்க. ஏன்னா அவர் தான் இன்னைக்கு ஒன் மேன் ஆர்மியா நின்று நான் வேற லெவல் வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இப்போ இவரோட இந்த ஆட்டத்தை பார்த்து CSK ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பரவாயில்லப்பா, போன சீசன்ல மோசமா தோத்தாலும் இவரை டீமுக்குள்ள கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு பிரேவிஸ் ஆடின மாதிரியே அடுத்த சீசன்ல CSK காண்டி பிரேவிஸ் ஆடினா எப்படி இருக்கும்? சும்மா வேற லெவல்ல இருக்கும். இதே மாதிரி ஒரு ஆட்டத்தை அவர் CSK காண்டியும் கொடுக்கணும் அப்படின்னு CSK fans வந்து இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.